Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவர் ஜெயிச்சு எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. 46-31, 15 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் த்ராஷ்ட். சிக்ஸ் பொசிஷன் வந்துட்டோம். இப்போ ஹரியானா கூட மேட்ச் வேறு இருக்குது ஞாயிற்றுக்கிழமை, அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். ரைட், இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் யார் யார் என்ன சொன்னாங்க, காரணம் சொன்னாங்கன்னு கடற்கடன்னு பார்த்துருவோம். ரைட், ஃபஸ்ட்டு ஃபசல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆரம்பிப்போமா? எஸ், ஃபசல். அண்ட் அவர் கோச்சுக்கிட்ட என்ன கேட்டாங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அப்புறம் கோச்சுக்கு போகிறாரு. கோச்சை கேட்டாங்க, கோச் டஃப் லக்கு, மனிதர் சிங் ஏன் நீ விளையாடல சொல்லு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேள்வி அதான். அண்ட் அவரை மிஸ் பண்ணீங்களான்னு கேட்டாங்க. எஸ், நாங்கள் மனிதரை ரொம்ப மிஸ் பண்ணோம். அவர் சின்ன இன்ஜுரி இருக்குது அண்ட் அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டோம் நாங்கள். இன்றைக்கி எங்களோட டிஃபென்ஸ் வந்து ஸ்டாப் பண்ண முடியல. டூ ஆர் டை எதிர் தலைவாசோட டூ ஆர் டையில் வரும்போது நிறைய மல்டி பாயிண்ட் கொடுத்துட்டோம். அண்ட் 3 நாள் கேப் இருக்குது, பார்ப்போம். அதுக்குள்ளே நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் பண்ணி நெக்ஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு வழியை பார்க்குறோம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், உங்கள் டீமில் நிதின் பர்ஃபார்மிங் வெல், ரொம்ப நல்லா விளாட்றாரு, ஆனால் அதர்ஸ் கன்சிஸ்டன்ஸே இல்லையா, எக்ஸாம்பிள் சுஷில் இந்த மாதிரி இருக்கிற பிளேயர்லாம் கேட்டாங்க. அவர் சொன்னார், எங்களோட 3 rider are not supporting each அதர்ன்றார் ஸ்ட்ரைட்டாகவே. ஒரு ரைடர் நல்லா விளாண்டா பாக்கி 2 பேர் சரியாக விளாட்ல, 2 பேர் விளாண்டா ஒருத்தர் சரியாக வரல, 3 பேர் கிளிக் ஆனால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ரிஜெக்டடாக சொன்னார். அது சொல்லி தான் ஆகணும். ரைட், நம்ம ஃபசலுக்கு வந்துடுவோம். Fazal, what is not clicking, உனக்கு என்ன கிளிக் ஆகலை அதை சொல்லும் முதல்லன்னு. ஃபசல் ரிஜெக்டடாக பேசினார். We played better than past 2 matches, கடந்த 2 மேட்சோட இன்றைக்கி நல்லா தான் விளாண்டோம். அண்ட் ஒரு சூப்பர் ரைடு கொடுத்துட்டோம் தலைவாஸுக்கு, அங்கேருந்தே மேட்ச் மாறிடுச்சு. அது வரைக்கும் ரைட் அண்ட் டிஃபென்ஸ் ரொம்ப விளையாடிட்டு இருந்தோம், நெக் அண்ட் நெக்கு தான் போயிட்டு இருந்தது. அண்ட் லேட்டராக எங்கள் சைட்லேருந்து நிறைய ஃபால்ட் நடந்துருச்சுன்னாரு. அண்ட் இன்னுமே நீ நல்லா விளையாடுவீங்களா, are you sure இனி வர மேட்ச் நல்லா விளையாடுவீங்களான்னாரு. 100% அப்படின்ட்டார் Fazal. We have to try, நாங்கள் ட்ரை பண்ணணும். இதே மாதிரி நாங்கள் விளையாண்டான்னா not good, இன்னைக்கு விளையாண்ட மாதிரி எனக்கு ஹாப்பி இல்லை இந்த பெர்ஃபார்மன்ஸை பற்றி. அண்ட் பார்ப்போம், அடுத்த மேட்ச் இன்னும் பெட்டராக விளையாடுவோம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், யங்ஸ்டருக்கு எல்லாம் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இம்பார்ட்டண்ட்டு, நீ எப்படி அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குற மேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, how you keep them pumped up அப்படின்னு கேட்டார். பதில் சொன்னார், இது எங்களுக்கு நார்மல் தான், அவங்க யங்ஸ்டர்ஸு ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் வர அவங்களுக்கே புரியணும், should understand the nuances of the game, எப்போ அக்சலேட் பண்ண எப்போ ஸ்லோ பண்ணுறது அவங்களுக்கும் தெரியணும். அண்ட் இப்போ எங்கிட்ட சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா, we have some problems and if you don't come back, bounce back பண்ணாங்க, பவுன்ஸ் பேக் பண்ணலன்னா அந்த சீசனே எங்களுக்கு முடிஞ்ச மாதிரி தான் ஸ்ட்ரைட்டாகவே. சரியாக போகலைன்னா அண்ட் சீசனை முடிஞ்ச மாதிரி from tomorrow will give motivation கொடுப்பேன் இந்த யங்ஸ்டருக்கு. அண்ட் திங்க் அபவுட் நெக்ஸ்ட் மேட்சும் அவங்ககிட்ட சொல்லுவேன்னு. அப்புறம் இன்னொன்று கேட்டாங்க கடைசியாக கோச்சை. அண்ட் நெக்ஸ்ட்டு தெலுங்கு வெறுப்பேற்றுற கேள்வி இது ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் கூட பவன் ஷெராவத் இன்ஜூர் ஆகிட்டாரு, சப்போஸ் அவர் விளையாட வந்துட்டா என்ன பண்ணுவே நீ அப்படின்னு அவங்களை கேட்டாங்க. அவர் சிம்பிளாக சொல்லிட்டார், listen, now only this match finish, I have no idea. இப்போ தான் இந்த மேட்ச் முடிஞ்சது, எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை, thank you so much அப்படின்னு கிளம்பிட்டார். இப்படி தான் அவங்களுக்கு பதில் சொன்னோம். பரி பார்த்தா திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe சொன்னீங்க. Thank you so.